சாது சி செல்வராஜ் ஐயா அவர்கள் இறப்பதற்கு முன்பு சபைக்கு பல இக்கட்டுகள், கேசுகள் என பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தது. இவையெல்லாம் வர காரணம் கூட இருந்தவர்கள் ஒத்துழைக்காததே ஆகும். அதனால் அவர் பல தடவை மரணத்தின் விளிம்பு வரை சென்று திரும்பினது உண்டு. இப்படி சபைக்கு இக்கட்டுகள், கேசுகள் இருக்கும் சமயத்தில் நானும் இவர் இறந்து விட்டால் இனி நம்முடைய நிலைமை என்ன என்று நினைத்ததுண்டு. அந்த சமயத்தில் சாது சி செல்வராஜ் ஐயா அவர்களும் நான் இல்லாத ஒரு சமயம் வந்தால் அப்போது தெரியும் என்று சொன்னார்கள். ஒருபுறம் செல்வராஜ் ஐயா இறந்தால் எங்கள் நிலைமை நிர்பந்தம் என்று தோன்றினாலும் அவர் இப்படி சொன்னதும் கோபத்தில் இவர் இல்லாவிட்டால் ஒரு நல்ல காரியம் நடக்காதா, எங்களால் பிழைத்திருக்க முடியாதா, இவர் சாகணும், அதை நான் என் கண்ணால் பார்க்கணும், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று நினைக்கவும் செய்ததோடு அந்த தருணத்திற்காக காத்திருக்கவும் செய்தேன். சரி, நான் மட்டும் இப்படி ஒரு தருணத்திற்காக காத்திருந்தேன் என்று வைத்துக் கொள்வோம். மற்றவர்களும் என்னை போன்ற மனநிலையில்தான் இருந்திருக்கிறார்கள் என்று நன்றாக தெரிகிறது. காரணம், இறந்தவர் உயிரோடு வர என வாக்குத்தத்த நிறைவேறுதலுக்காக காத்திருப்பவர்கள் உயிரோடு இருப்பவரை தீர்க்காயுசாக வைத்து காப்பாற்ற பிரயாசப்படவில்லை. செல்வராஜ் ஐயா தனது மரணத்தை பற்றி இப்படி சொன்ன உடனேயாவது உணர்வடைந்து ஜெபம் பண்ணியிருந்தால் அவர் இறந்திருக்க மாட்டார். இப்படி அவமானப்படும் நிலையும் வந்திருக்காது. சாது ஜி தேவநேசன் ஐயா அவர்கள் இறந்த பிறகு அவர் நல்ல அன்புள்ளவர் என்று பேசுவதை கேட்டால் சாது சி செல்வராஜ் ஐயா அவர்கள் அன்பு இல்லாதது மாதிரி மற்றவர்கள் நினைக்கும்படி பேசினார்கள். இப்படிப்பட்ட மனநிலையில் இருந்ததால் குரியன் ஐயாவை யாரும் கண்டுகொள்ளவே இல்லை. ஜோயல் ஐயா வந்த பிறகு தாஸ் பாஸ்டர் துவங்கி அனைவரின் உள்ளே இருந்த துர்க்குணங்கள் அனைத்தும் வெளிக்காட்ட துவங்கியது. இதில் நானும் உள்ளடக்கம். சபையில் வாக்குத்தத்தமான எழுப்புதலான கிரியைகள் நடக்காதிருக்க இன்னின்ன பேச்சுகள் செய்கைகள் என்று என் உள்ளத்தில் ஒரு உறுதியான எண்ணம் வந்ததால் முதலில் நேரில் பேசி முயற்சி எடுத்தேன். முடியாததால் இணையத்தில் வெளியிட்டேன். இப்படி சாதுசி செல்வராஜ் ஐயா அவர்களின் இறப்பை காத்திருந்தவர்களுக்கு அவமானமும் கஷ்டங்களும் வந்தது, வந்து கொண்டே இருக்கிறது. இனியாவது சபையை நடத்துகிறவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் தப்பலாம். இல்லை என்றால் இன்னும் வர வர கண்ணி இறுகிக் கொண்டே இருக்கும். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.